வா கிளம்பு கிளம்பு. அவ்வளோதான், அஜய் கிளம்பிட்டான். பேக்க மாட்டிக்கிட்டு எல்லாம் கிளம்பியாச்சு. லைட்டாக போட்டுவிடுவாப்பா. இந்த வரோம், இந்த லைட்டாக போட்டு. ம், ஏன் பனியில் நின்றுட்டுறீங்க? ஆ சரி ஆகும். ஆ போய்ட்டு வா, போய்ட்டு வரோம்.
வைஷ்ணவி பாய்.
ஆ போய்ட்டு வரோம்.
பாத்துக்க, கோடைக்கு போவோம்.
போகலாம் போகலாம், அங்கே போய்ட்டு வரோம்.
கோடையில போவோம்.
சரி. ஹலோ நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது உங்கள் Mr BASKY YouTube channel. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா, Pollachi யில் இருக்கிற maasani Amman கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். என் தங்கச்சி மாமியாருக்கு வந்து முடி எடுக்கிறதா ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்து வேண்டியிருக்காங்க. அதுக்காக நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம். சரி, போகிற போக்கிலேயே நம்ம பெட்ரோல் பங்கில் வந்து பெட்ரோல் ஃபுல் பண்ணிட்டு போகலான்னு டிரைவர் அண்ணன் சொன்னாப்புல. சரின்ட்டு அதையும் ஃபுல் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்ப போகிறாங்க. அப்படியே போகிற போக்கிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டீ கடையாக பார்த்து அப்படியே நிப்பாட்டி ஒரு டீயை போட்டு போகலான்ட்டு இருக்கோம். ஓவர் குளிராக இருக்குது. ஓகே, டிரைவர் அண்ணன்ட்ட கேட்டேன், அந்த மாதிரி டீ சாப்பிட்லாமான்னு கேட்டேன். அப்புறம் ஒட்டன் சத்திரத்திட்ட வந்து ஒரு டீ கடை இருந்துச்சு, ஒரு பேக்கரி கடையும் டீ கடையும் இருந்துச்சு. அப்புறம் அவர் வந்து ரெகுலராக வந்து போயிட்டு இருக்கிறதுனால அவருக்கு தெரியும் போல். அப்புறம் அந்த கடையிலே ஆளுக்கு இந்த குளிருக்காக ஆளுக்கு ஒரு டீயை ஒன்று போட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். டீயை சாப்பிட்டு அப்படியே பசங்க போயிட்டுருக்கானுங்க காரில் ஏறுறதுக்காக. அப்படியே கிளம்ப வேண்டியதான் நம்ம. 15 ரூபாய்க்கு டீ வந்து நல்லா ஒருத்தான டீ தான், நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டாக. சரி, பேக்கரியில் வந்து கேட்கலாம் பசங்களை சாப்பிட்றீங்களா கேட்டதுக்கு இப்போ ஒன்றும் வேணாம், நாங்கள் வரும்போது தான் வீட்டில் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே வாங்க அப்படின்ட்டு அப்படியே கிளம்பியாச்சு வண்டியில். அப்படியே போயிட்டுருக்கும்போது ரோட்டில் உள்ள ஸ்ட்ரீட் லைட்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த பனி பெய்யறதுக்கும் அந்த லைட் எரியறதுக்கும் சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. காம்பினேஷன் அட்டகாசமாக இருந்துச்சு. அதையும் அப்படியே போகிற போக்கில் அப்படியே ஷூட் பண்ணியாச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் கழித்து நாங்கள் Pollachi யில் இருக்கிற maasani Amman கோவிலுக்கு வந்துட்டோம். அப்போது சரியாக விடிய காலை 3:30 மணி ஆச்சு. அப்படியே வண்டியை நேராக பார்க்கிங் போகிறதுக்காக வண்டியை நேராக விட்டாச்சு. காருக்கு பார்த்தீங்கன்னாக்கா 20 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. அப்படியே நம்ம வண்டியை அப்படியே சைடில் வந்து பார்க் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காருகள், டூரிஸ்ட் வண்டி எல்லாமே நிறையா நின்றுச்சு. பஸ்ஸு, பெரிய பெரிய பஸ்ஸு எல்லாமே நின்றுட்டு இருந்துச்சு. எல்லாமே வந்து முதல் நாள் நைட்டே வந்துட்டாங்க போல். அங்கே இருக்கிற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நெருக்கி ஒரு 30-40 வண்டி போல் இருந்துச்சு. அந்தளவுக்கு பெரிய இடமா தான் இருந்துச்சு. பார்க்கிங் பண்ணுற ஏரியா சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரமாக தான் இருந்துச்சு. நிறையா தென்னை மரம் ஃபுல்லாகவே. விடிய காலை ஒரு 3:30 மணி 4 மணிங்கிறதுனால சரியான குளிர், பயங்கரமாக பனி வேறு பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதனால் ஒன்றும் பண்ண முடியல. அந்தளவுக்கு வந்து ரூம் இருந்துச்சுன்னா நாங்கள் சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அண்ணன் அங்கேருந்து வந்தாப்புல, நம்மக்கிட்ட வந்து ரூம் இருக்குன்னு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க நான் வந்து லக்கேஜ்லாம் எடுத்து வரேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைன்னா பரவாயில்ல, நாங்களே வந்து எடுத்து வரோம், நீங்கள் வந்து ரூமை காமிங்க அப்படின்னா. ஒரு ஆளுக்கு வந்து 30 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறோம்னாங்க. அதே மாதிரி சுடு தண்ணி பச்சை தண்ணி ரெண்டுமே இருக்குது. பச்சை தண்ணியில் குளிச்சாக்கா வந்து 30 ரூபாயா, சுடு தண்ணிக்கு வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து உள்ளே போனோம். இது கோயிலோட என்ட்ரன்ஸ் எங்கேன்னு இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த வழியாக காமிச்சாங்க. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்னடா அந்த கோயில் வந்து நல்லா ஃபேமஸுங்கிறாங்க, இடம் வழி வந்து ரொம்ப சின்னதாக இருக்கே அப்படின்ட்டு எனக்கு ஷாக்காக இருந்துச்சு. அந்த அண்ணன்ட்ட திரும்பவும் கேட்டேன், இல்லைண்ணே கோயிலோட மெயின் வழி எதுன்னு கேட்டேன். இல்லைப்பா இதுதான்ப்பா மெயின் வழியே இதான்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. மறுவாட்டி எனக்கு டவுட்டாகவே இருந்துச்சு, என்னடா அது இப்படி சொல்கிறாப்படியே அப்படின்ட்டு. உள்ளே போன ஒருத்தர் தான் தெரியுது, இது வந்து கார் பார்க்கிங்கில் உள்ள வந்து மெயின் வழி தான் சொல்லியிருக்காப்புல அண்ணன். அதுக்கப்புறம் இன்னொரு ஆள்கிட்ட கேட்டப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு ஆர்ச்சி ஒன்று இருக்குமா, அதுதான் மெயின் வழியாம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கடத்தெரு தான் இருக்குமா. இப்போ நம்ம கடத்தெருலாம் வந்து ஃபுல்லாக வந்து க்ளோஸில் இருக்கிறதுனால நமக்கு வந்து தெரில. அது ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து ஃபுல்லாக தெரியும். அப்போ நம்ம நீங்கள் உங்களுக்கு வந்து பார்க்கலாம். கடையெல்லாம் வந்து ஒரு 5 மணிக்கு மேலே தான் வந்து திறப்பாங்களாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த வீடியோ வந்து எடுத்து காமிக்கிறேன். இப்போ வந்து ஃபுல்லாக க்ளோஸில் தான், எல்லாமே க்ளோஸில் தான் இருக்குது. ஓகே, நம்ம அந்த வீடியோ காலில் அந்த கோயிலெலாம் பார்க்கும்போது அந்த லைட்டுக்கும் அந்த லைட்டாக வந்து பனி பெய்யறதுக்கும் சூப்பராக இருக்குது, பார்க்கறதுக்கே வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரூமில் உள்ள ரூமுக்காரண்ணன் வந்து நம்ம சேர் ஒன்று எடுத்திருந்தாங்க. எல்லோரும் நின்றுட்டே இருக்கோம், ஏன் நின்றுட்டு இருக்கீங்க பனியில் அப்படின்ட்டு உள்ளே வாங்க வந்து நின்று இந்த சேரில் வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி அதில் வந்து உட்கார வச்சார். ரொம்ப சூப்பரான டைப்பாக இருந்தாப்புல, நல்லா அழகாக சூப்பராக ஒரு பதில் சொன்னாப்புல. எது கேட்டாலும் அழகாக. அந்த கோயிலோட நுழைவாயிலே வந்து அண்ணனோட ரூமும் அந்த கடையும் வச்சுருக்காப்புல, மாலை கடையும். அதுலேயே வந்து சோப்பு இந்த மாதிரி ஷாம்பு ஐட்டம் எல்லாமே அவர்கிட்ட இருக்குது, அவர்கிட்டயே வாங்கிக்கலாம். நல்லா ஒரு குணமாக வந்து எல்லார்ட்டையுமே நல்லா பேசுகிறாங்க. அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அண்ணனுக்கு கொஞ்சம் நீங்கள் ஆதரவு கொடுங்க.
இல்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீரும் வேண்டிக்கிட்டோம்னா.
ஆமாம். அதனால தான் இப்போ கூட்டம் அங்கேருந்து எவ்வளோ தூரமாக இருந்தாலும் வந்துடுறாங்க.
ஆ, நான் அந்த நேரத்தில் எனக்கு உள்ள தொந்தரவு நான் முடி எடுக்கிறேன்னு வேண்டிட்டேன் டக்குன்னு கோயிலே நின்று.
ம். எத்தனை எத்தனை வருஷம் இருக்கும் அது நீங்கள் வேண்டியிருந்தது?
யாரு? நான் வேண்டியா?
ம்.
40 வருஷம் இருக்கும் போல.
ஆஹா, 40 வருஷம்லாம் இல்லை, 40 வருஷம்லாம் இல்லை.
ஆ ஆ
அப்புறம் என்ன?
இது ஒரு 22, அது ஒரு 3, 25 வருஷம் ஆகுது.
ம். ஆ 25 வருஷம் ஆகுது.
25 வருஷம் ஆகுது நான் வேண்டி.
ம்.
நான் இங்கே வந்துட்டு போய் 3 வருஷத்துலலாம் எனக்கு பிரச்சனை சரியாயிட்டு.
சரியாயிடுச்சு.
தம்பி பையன் வயசுல இருந்திருப்பாங்க உங்களுக்கு அப்பனா பாப்பா
சரியாயிட்டு,
பரவாயில்ல.
15 வயசு பிள்ளையா இருந்திருக்கும் அப்பனா.
பிரச்சனை சரியாயிட்டு.
ம்.
ஒரு 3 வருஷத்துல பிரச்சனை சரியாயிட்டு அதை அப்படியே விட்டாச்சு.
அப்போ 25 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்திருக்கீங்க வேண்டி.
அதுக்கப்புறம் இங்கே வரல. ஆமாம், அப்போ தொடர்ந்து.
ஆ.
ஆனால் 3 வருஷம் அப்போ வந்தோம், ஸ்கூல்ல இருந்து வந்தப்போ.
ம் ம்.
தனியாலாம் வந்தது கிடையாது.
ஸ்கூலில் அப்படியே வரும்போது.
ஸ்கூல்லேருந்து டூர் வரோம்ல, அப்போ வந்து வர்றது தான்.
ஆமாம் ஆமாம், அப்போ வந்தீங்க. Pollachi maasani Amman வந்து ஃபேமஸானது.
aanaimalai ஆனைமலைன்ட்டு.
aanaimalai, aanaimalai இந்த ஊர் பேர்.
ஆமாம், aanaimalai Pollachi ன்னு சொல்லுவாங்க.
ஓ, Pollachi இதுக்கா?
அது aanaimalai மாசம்.
ஆ.
ஆமாங்க, குளம் பேச்சியம்மன்.
maasani Amman சிறப்பு இது. அது என்னது?
இது பண்ணி இதுதான் பாருங்க.
ஓ, வரலாறு அதில் இருக்குது ஃபுல்லாகவே.
இந்த வரலாறு அப்படியே படிங்க, அப்படியே ஒவ்வொரு இதுக்கும்.
அப்படியே கோயிலுக்கு பின்னாடி வந்தீங்கன்னாக்கா முடி காணிக்கை கொடுக்குற மண்டபம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு maasani Amman திருக்கோயில் aanaimalai. ஆனைமலைங்கிறது வந்து அந்த கோயில் இருக்கிற ஊர் பேர். அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றுறதுக்கு வந்து இப்போ தான் வந்திருக்காங்க. 25 வருஷத்துக்கு முன்னாடி வேண்டியிருந்திருக்காங்க. ஆனால் அவங்க நினச்சது 3 வருஷத்துலேயே நடந்துருச்சாங்க. இப்போ நம்ம அந்த முடி கொடுக்குற மண்டபத்துக்கு உள்ளே போகிறோம். அப்படியே கோயிலை ஒட்டினாப்புலேயே வெளில வந்தீங்கன்னாக்கா கோயிலுக்கு பின்னாடி இருக்குது. இந்த போட்டுருக்கு பாருங்க, தமிழ்நாடு அரசு இந்து சமய மாசாணி திருக்கோயில் முடி காணிக்கை செலுத்தும் கட்டணம் இல்லை. நல்லா இதை நோட் பண்ணிக்கோங்க, கட்டணம் இல்லை, ஃப்ரீ தான் வந்து. இலவசமாக வந்து முடி காணிக்கை நம்ம பண்ணிக்கலாம், இங்கே வந்து எடுத்துக்கலாம். இன்னும் வந்து ஓப்பன் ஆகலை, பூட்டி இருக்குது.
மணி ஆகலை இன்னும். மணி கரெக்டாக வந்து 5:30 தான் ஆகுது. 6 மணிக்கு தான் வருவாங்க போல். நல்ல ஃபேமஸான கோயிலுங்க அந்த கோயில். எல்லாம் இந்த சபரிமலைக்கு போயிட்டு வந்தவங்களாம் வந்து இங்கே வராமல் போக மாட்டாங்களாம். இந்த முடி காணிக்கை பண்ணுற மண்டபத்துக்கு பக்கத்துலேயே வந்து மெடிக்கல் சென்டரும் இருக்குது அந்த இடத்துலையே. அப்படியே கோயிலுக்கு பின்னாடியே, கோயிலுக்கு பின் சைடுமே ரெண்டுமே இருக்குது. அப்படியே நம்ம பார்க்க வேண்டியதான். உள்ள நட திறந்துட்டாங்க போல். மணி ஆச்சு, கரெக்டாக 5:30 மணி ஆச்சு. நல்லா கச்சேரி முதல கச்சேரிலாம் வச்சு நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த முடி காணிக்கையை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ள கோயிலுக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வீடியோ எடுக்க விட்றாங்களா நான் தெரில. நான் பார்த்துட்டு வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுத்து நம்ம போட்டு விடலாம். முடி காணிக்கை பண்ணுற இடம் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. அப்படியே உள்ளே போகணும் தான். அதில் வந்து ஃப்ரீன்னு போட சொல்லியிருக்காங்க, எப்படின்னாங்கிறது தெரிலங்க. அதான் முடி காணிக்கை எடுக்கிற இடம் ஃபுல்லாக ஒரே ஒரு அண்ணன் தான் இருக்காப்புல. ஆதார் கார்டுக்கு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி உட்கார வச்சு ஃபோட்டோலாம் எடுத்தாங்களாம். ஏன் எதுக்குன்னு கேட்டதுக்கு இது வந்து பதிய வைக்கிறதுக்கு மட்டும்தான் வந்து ஃப்ரீயாக, மற்றபடி வந்து முடி எடுக்கிறதுக்கு வந்து நம்ம காணிக்கை கொடுத்தாகணுமா. இப்போ நம்ம முடி எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களுக்கு. முடிக்கு காணிக்கை கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ வந்து எவ்வளோன்னு அவங்களும் சொல்லலை. இருந்தால் 100 ரூபாய் கையில் கொடுத்தோன்னா அவங்க வாங்கிட்டாங்கப்பா அந்த அண்ணன். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து இந்த ஃபோட்டோ எடுத்தாங்க. இது எதுக்குன்னாக்கா மூமு மூப்பி, அதாவது வந்து முடிக்கு முன் முடிக்கு பின். சும்மா ஒரு 25 வருஷம் முன்னாடி வேண்டுனது இப்போ இன்றைக்கி தான் நிறைவேறிருக்கு.
ஆமாம், இன்னைக்கு அழைச்சி அது வாங்கியிருக்கு.
இன்றைக்கி தான் நிறைவேறிருக்கு. ஓகே, மணி 6:15 ஆகுதுங்க. மணி எப்படி இருப்பாங்க சூப்பராக. அந்த பனி மூட்டத்துக்கும் அப்படியே அழகாக சூப்பராக இருக்குது பார்க்க. maasani Amman நல்லா ஃபேமஸான கோயிலுங்க அந்த இது. நம்ம எதாச்சும் வேண்டிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நடக்குமா அது. அதுதான் அதனால் வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்து முடி எடுக்கிறதா வேண்டியிருந்துருக்காங்க. இப்போ தான் வந்து அவங்க வந்து கொடுக்க வந்திருக்காங்க. பார்த்துங்க, அவங்க ஒன்று வேண்டியிருந்தாங்களாம், அது நடந்துருச்சாம். அதனால் வந்து அவங்க வேண்டின மாதிரியே வந்து முடியை வந்து காணிக்கை கொடுத்துருக்காங்க. ஓகே, சரி, நம்ம வந்து இப்போ காலையிலே குளிக்கணும். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கோயில் உள்ளே போகலான்ட்டு வந்து இந்த ஒரு ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரூமை பார்க்கலாம் அப்படின்ட்டு குளிச்சுட்டு உள்ளே போகணும்லாம்.
ஓகே, பரவாயில்ல. பாத்ரூம் இங்கே தான் குளிக்கணும் போல். ஓகே, குளிச்சுக்கிட்டு தண்ணி தான் பச்சை தண்ணி தான் இருக்குன்னு சொன்னாங்க. சுடு தண்ணிக்கு வந்து 50 ரூபாயாம். ஒரு ஆள் குளிக்கிறதுக்கு 50 ரூபா. இதில் எப்படி தண்ணி எப்படி? ஓகே ஓகே, போதும், இருந்தால் போதும். வா, ஓகே, இந்த ரூமு தாங்க போதும். குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிக்கிறது தானே. ஓகே ஓகே, என்ன ஒன்று கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது இந்த ராஜு. அதுவும் நம்ம இந்த ரூமை கொடுத்தவர் வந்து கரெக்டாக அந்த என்ட்ரன்ஸுக்கு பக்கத்துலேயே இருக்காருங்க அவர். அவர் வந்து சூப்பர் டைப், அழகாக நம்மகிட்ட பேசுகிறது எல்லாமே நல்லா பக்குவமாக சொல்கிறாப்புல. சரி ரைட்டு அப்படின்ட்டு அவர்கிட்டயே வந்து நம்ம ரூமை வந்து கேட்டு வந்தாச்சு. ரூமு பரவாயில்ல, ஓகே தான். ட்ரெஸ் பண்ணிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு போக வேண்டியதான். மற்றபடி இங்கே வந்தப்போ கரெக்டாக ஒரு 3, 3:30 3:45 இருக்கும். அப்போ வந்து எல்லாமே கடையெல்லாம் சாத்தி எல்லாம் மூடி இருந்ததுனால ஒன்றுமே தெரிலங்க. சும்மா என்னமோ சின்ன தெருவு மாதிரி தான் தெரிஞ்சு. இப்போ எல்லா கடையுமே ஓப்பன் பண்ணிட்டாங்க பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பெரிய கடை தெருவெலாம் திறந்தோன்னா நல்லா ஒரு ஜெகஜோதியாக ஜே ஜேன்னு இருக்குது. ஓம் சக்திக்கு மாலை போட்டிருக்கவங்க, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டவங்க பூரா எல்லாமே இங்கே வந்துட்டு தான் வந்து அடுத்தது பழனிக்கு போவாங்களாம். இதுதான் கோயிலுக்கு போகிற வழி. இப்படியே போகணும். இந்த என்ட்ரன்ஸு இப்படி எங்கே இருக்குது, இப்படியே வந்து இப்படியும் போகலாம். அந்த கோயில் அங்கே அந்த கோயிலுக்கு நேராகவே ஆப்போசிட்டில் ஒரு ஆர்ச்சி ஒன்று இருக்கும். அந்த ஆர்ச்சிக்கு நேராகவே வந்து நம்மளுக்கு வழி இருக்குது, அதில் போகலாங்க. அதுலேருந்து வரலாம் நம்ம. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க கிளைமேட். அப்படியே அந்த பனிக்கு சூப்பராக பார்க்க அழகாக இருக்குல்ல.
போனீங்க தேங்காயும் உடச்சுங்க, அப்படியே மாலையோட உள்ள கொண்டு போங்க. அல்ல நான் உடச்சி காலைக்கு உடச்சிட்டு அப்படியே நேரில் சாமி கூட்டு மாலை.
மாசாணி கோயிலுக்கு வந்தீங்கன்னாக்கா அந்த அண்ணன் தான் வந்து ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாப்புல. நல்லா ஒரு சூப்பராக ஒரு இது இல்லாமல் எந்த குறையும் இல்லாமல் சூப்பராக ரூம் பிடிச்சி கொடுத்தாப்புல. அண்ணன் நம்ம என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. இந்த என்ட்ரன்ஸுலேயே இந்த பக்கத்துலேயே மாலை கடை எல்லாமே இருக்கும். இதுதான் வந்து அந்த மேலே ரூமுக்கு போகிற வழி. அப்படியே போனீங்கனாலே இதாகிடும். பாருங்க, இப்போ நாங்கள் வரும்போது ஒரு ஆள் கூட இல்லைங்க 3:30 மணிக்கு. இப்போ பாருங்கள் எவ்வளோ கூட்டத்தை பாருங்கள், ஏகப்பட்ட கூட்டம். எல்லாமே இங்கே இருக்குங்க. பித்தளை விளக்கு, ஃபோட்டோஸு எல்லாமே இங்கே கிடைக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள்.
எல்லாமே வந்து இந்த ஐயப்பன் கோயிலுக்கு போய்ட்டு வந்தவங்க, ஓம் சக்தி கோயிலுக்கு போய்ட்டு வந்தவங்க எல்லாமே இங்கே வந்துட்டு தான் போவாங்க போல். இப்போ தான் கோயிலுக்குள்ளே போக போகிறோம். எல்லாம் குளிச்சாச்சு. குளிச்சுட்டு இப்போ தான் கோயிலுக்குள்ளே போகிறோம். அப்படியே அந்த என்ட்ரன்ஸ் எய்த்தாப்புலேயே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பொரி, இந்த சிப்ஸ் ஐட்டம் எல்லாமே இங்கே எய்த்தாப்புல வாங்கிக்கலாங்க. எல்லாமே இங்கே இருக்கும். ஐஸ் மோர் எல்லாமே கிடைக்குங்க. இந்த ஒரு அன்னாசி, மேங்கோ, மாங்காய்லாம் போட்டு எல்லாமே வச்சுருக்காப்புல. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாகவே லாஸ்ட் வரைக்கும் கடை தாங்க. ஃபுல்லாகவே எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஃபுல்லாகவே கடை தான். லாஸ்ட் வரைக்குமே அதுதான். லாஸ்ட் வரைக்கும் அதான் ஃபுல்லாகவே லாஸ்ட் வரைக்குமே அதாங்க. டெட்டி பொம்மை எல்லாமே இருக்குது. பித்தளை விளக்கு எல்லாமே, எல்லா ஜாமானுமே கிடைக்கும். எல்லாமே அதுக்கு தான் இங்கே வந்துட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போய்ட்டு வந்து இங்கே வந்து எல்லா ஜாமானும் வாங்கிட்டு போவாங்க போலங்க. இந்த வழியாக தான் நாங்கள் வந்தோம். இந்த வழியாக வந்து நேராக போனோம்னா அந்த கார் பார்க்கிங் இருக்கும். அப்படியே அங்கே காரை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே வர வேண்டியது அந்த பக்கம். அவ்வளோ அப்படியே தான் இப்போ தான் இந்த என்ட்ரன்ஸ் இப்படி தான் போகணும். அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். அப்படியே என்ட்ரன்ஸ் தான். வாங்க அப்படியே போகலாம். வாங்க அப்படியே போகலாம்.
அப்படியே பார்த்துட்டே போயிட்டுருக்கலாம் வாங்க. இதில் வந்து நம்ம என்ன தேவை வேண்டிக்கிறோமோ அது வந்து நடக்குமா, அவங்க என்னங்கிறத வந்து அந்த நமக்கு என்ன நடக்க வேண்டியதாங்கிறத அந்த சீட்டில் வந்து எழுதி வச்சிட்டோம்னா அதில் வந்து நடக்குங்கிறாங்க. எல்லோரும் நிறையா பேர் அதிலே எழுதி வச்சுருக்காங்க பாருங்க. எல்லோரும் இதுதான் என்ட்ரன்ஸுங்க. என்ட்ரன்ஸ் உள்ளே போகணும். எல்லாம் சாமி கும்பிட்டு அவங்கவுங்க நேர்த்தி கடனை தீர்க்குறாங்க ஃபுல்லாகவே. ஆமாம், இங்கே பாருங்க, என்ட்ரன்ஸுங்க. அதான் கூட்டத்தை பாருங்க, எவ்வளோ கூட்டம்னு. அதிகமாக இருக்கு. உள்ளே போயிட்டு வந்து அது கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ கூட்டம்னு. பூரா கூட்டம் தான்.
கல் இருக்காதுண்ணே.
இந்த மாதிரி லைன் வந்து ஒரு 5-6 லைன் இருக்குங்க. அதில் அப்படியே சுற்றி சுற்றி போயிட்டுருக்கணும். ஃபுல்லாக எனக்கு வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அந்த ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு அப்படின்னு அந்த போர்டே வச்சுருந்தாங்க. சரி, நம்ம அதையும் வந்து நம்ம வந்து பார்க்கணும்ல, அதனால் வந்து எதுவும் எடுக்கலை. இந்த அம்மா வந்து மிளகா வந்து போட்டு அரைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அது எதுக்குன்னு வந்து வேறு ஒருத்தவங்கள்ட்ட கேட்டேன். அது அடுத்தவங்க யாராச்சும் ஒரு இது பண்ணியிருந்தாக்கா அவங்களுக்கு அவங்கள நினச்சி இது மாதிரி சாமி மேலே தடவுனாக்கா அந்த சாமி தண்டிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரிலாம் பண்ணாதீங்க யாரும். தேங்காய் உடைக்கிற இடமா அது? இதுதான் தேங்காய் உடைக்கிற இடம். அப்படியே பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதாங்க. எங்கே போகிற? அதான் அதான்.
அதான்
சரி ஓகேண்ணா, போய்ட்டு வாங்க, பார்ப்போம்.
போயிட்டு வாங்க.
அடுத்த ட்ரிப்பு கண்டிப்பாக பார்ப்போம். ஓகேங்களா?
கண்டிப்பாக வாங்க,
சரி ரைட்டு, போகலாம்.
போயிட்டு வாங்க.
அவ்வளோதாங்க. அப்படியே சாமி கும்பிட்டு வெளில கிளம்பியாச்சு. அவ்வளோதான். இதுக்கு தேவையான பொருளை வாங்கிக்கலாம், என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிக்கலாம். மிளகா நம்ம வண்டி அங்கே இருக்குதுங்க. காலைல 3:45க்கு உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு இப்போ தான் வெளில வரோம். எல்லாம் எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்கள், கார் பார்க்கிங் எவ்வளோ வண்டி. ஓகே, அப்படியே கிளம்பலாம், வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். போகிற வழியில் வேறு எதுவும் இருந்துச்சுனாக்கா கோயில் இருந்துச்சுன்னா பார்த்துட்டு அப்படியே போக வேண்டியதான். ஓகே, நம்ம கார் டிரைவரை காணோம், இந்தா வராரு. வண்டியெல்லாம் ட்ரெஸ்ஸெல்லாம் காய போட்டிருக்காப்புல. சூப்பர். சாப்பிடு சாப்பிடு. நல்லா இருக்கா ரோஸ்ட்டு?
இதுல பாரு, சாம்பார் எல்லாம் ஃபில் பண்ணி வைங்க.
ரோஸ்ட்டு
முடிஞ்சுச்சா? உங்களுக்கு முடிஞ்சு சாப்பிட்டீங்க. இந்த ரெண்டு டைம்ல மூணு டைம் இந்த வரேன். இங்க பாருங்க, 3 செட்டு பூரி சொல்லிருக்கேன். 1 2 3 செட்டு பூரி சொல்லிருக்கேன்.
ரோஸ்ட்டு
அதான்.
நல்லா இருக்கா விஜய் பாப்பா? நல்லா இருக்கா? சாப்பிட்டு பாரு. புளி. மாசாணி அம்மனோட தரிசனத்தை முடிச்சுட்டு அப்படியே காலை டிஃபனையும் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க ஊருக்கு. அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா Pollachi யில் ஃபுல்லாகவே வந்து தென்னை மரம் தாங்க அதிகமாக இருக்குது. எந்த பக்கம் பார்த்தாலும் தென்னை மரமாகவே இருக்குது. நானுமே இப்போ தான் வந்து maasani Amman கோயிலுக்கு வந்து இப்போ தான் முதல் தடவை வந்திருக்கேன். நீங்கள் யாரும் ஏற்கனவே வந்தீங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், உங்களோட அனுபவம் எப்படிங்கிறத சொல்லுங்கள் எனக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோட உங்களை மீண்டும் சந்திப்பேன். அது வரைக்கும் thank you all.